ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு இந்த மாதத்தின் அற்புதமான பரிவர்த்தனை ஏகாதசி, சர்வ ஏகாதசியாக இந்த நாள் வருகின்றது. இது வருகின்ற புதன்கிழமை அன்று இந்த வழிபாடு நீங்கள் செய்தால் சகல விதமான செல்வங்களையும் நீங்கள் பெறலாம். பெருமாளை அடைவதற்கு உண்டான ரகசிய வழி இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பாவங்களை போக்கி கர்ம வினைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு முக்கியமாக நம்ம பெருமாளுடைய வழிபாடு தவறாமல் பண்ணணும். இதுல ஏகாதசி விரதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விரதம்னு சொல்லலாம். நம்ம வாழும் பொழுது selvam, புகழ், ஆரோக்கியம் இது எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும், வைகுண்ட பதவி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த ஏகாதசி தினத்துல விரதம் இருந்து வழிபாடு செய்தால் எப்படியாகப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது போகும். விரதம் இல்லாவிட்டாலும் இந்த ஏகாதசி வழிபாட்டை தவறாமல் பண்ணுங்க. இது ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசியை நம்ம பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். முக்கியமா பெருமாளின் அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கக்கூடிய விரதங்கள்ல இந்த ஏகாதசி விரதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மளை விடுபட்டு அதிர்ஷ்டமும் நன்மைகளையும் இறுதியில வைகுண்ட பதவியும் நமக்கு தரும் அற்புதமான ஒரு விரதம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசிக்கு அப்படின்னு ஒரு சிறப்பு இருக்கு, அதற்கு பெயரும் இருக்கு. இந்த ஆவணி மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசிக்கு பரிவர்த்தினி ஏகாதசி அப்படின்னு பெயர். ஏன்னு பாத்தீங்கன்னா இது மகாலயபட்ச காலம் துவங்குவதற்கு முன்பாக வரக்கூடிய ஏகாதசி அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஏகாதசி விரதம்னு சொல்லலாம். இது பத்ம ஏகாதசி, வாமன ஏகாதசி, ஜெயந்தி ஏகாதசி இப்படின்னு நிறைய பெயர்கள்ல அழைக்கப்படுது. அதுல பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. மகாவிஷ்ணு வாமனராக அவதரித்த பிறகு வரக்கூடிய ஏகாதசி அப்படின்றதுனால இத வாமன ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். இறையருள் நமக்கு கிடைப்பதற்கு, பாதுகாப்பு கிடைப்பதற்கு, செல்வ வளம் பெருகுவதற்கு, முக்கியமா நம்மளுடைய பதவி உயர்வு கிடைப்பதற்கு, வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைப்பதற்கு, நம்ம செய்கின்ற தொழில்ல நல்ல விருத்தி கிடைப்பதற்கு இந்த வழிபாட்டை தவறாமல் பண்ணலாம். கடந்த கால பாவங்கள் தெரியாம ஏதாவது நம்ம செஞ்சிருந்தா அதிலிருந்து மன்னிப்பை வழங்கக்கூடிய ஏகாதசியாக இந்த ஏகாதசி இருக்கு. இது வருகின்ற புதன்கிழமை செப்டம்பர் மூன்றாம் தேதி வருகின்றது. முக்கியமா புதன்கிழமை அப்படின்னாலே விஷ்ணு வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள், பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த இந்த நாள்ல ஏகாதசியும் வர்றது சர்வ ஏகாதசியாக இருக்கு. அன்றைய தினம் அதிகாலை வேளையில இரண்டு மணி ஒன்பது மணிக்கு இந்த ஏகாதசி துவங்கி இது மறுநாள் செப்டம்பர் நாலாம் தேதி அதிகாலை மணி வரைக்கும் இருக்கு. இந்த ஏகாதசி திதி இருக்கு. அதனால இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க செப்டம்பர் மூன்றாம் தேதி அன்னைக்கு அதிகாலையிலேயே விரதத்தை நீங்க துவங்கலாம். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இந்த விரதத்தை நீங்க இருக்கலாம். வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் இந்த விரதம் இருக்க வேண்டாம். முக்கியமா செப்டம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. சர்வ ஏகாதசி வரக்கூடிய நாட்கள்ல மூன்று விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. இப்படி செய்தீங்கன்னா பெருமாளுடைய அருளை பரிபூரணமாக நீங்க பெறலாம். முதலாவது, நீங்க அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. பெருமாளுக்குரிய மந்திரங்களையோ நாமங்களையோ அன்றைய தினம் நீங்க சொல்லணும். விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உபவாசமாக இருந்து முக்கியமா பாத்தீங்கன்னா துளசி இலையை வந்து பெருமாளுக்கு நீங்க அன்றைய தினம் வைக்கணும். வைத்துட்டு ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை எத்தனை முறை வேணாலும் நீங்க சொல்லலாம். அன்றைய தினம் நீங்க சொல்லி விஷ்ணு சகஸ்ர நாமத்தை நீங்க படித்தாலும் நல்லது, இல்லைன்னா நீங்க கேட்டாலும் நல்லது. இப்படி ஏகாதசி நாள்ல விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அன்றைய தினம் யாருக்காவது ஒருத்தராவது ஒருத்தருக்காவது நீங்க தானம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏழைகளுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பலன்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஏகாதசி அன்னைக்கு மாலை நேரத்துல வீட்டுல விளக்கேற்றி வைத்து விட்டு பெருமாளுடைய அருளை பெறுவதற்காக விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருக்கின்ற பெருமாளுடைய பெயர்களை நீங்க சொல்லலாம். சர்வ ஏகாதசி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க விரதம் இருந்தீங்கன்னா அரிசி உணவுகளை சாப்பிடக்கூடாது. பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். நீங்க விரதம் எதுவும் நான் கடைபிடிக்கல, நான் வந்து ஏகாதசி வழிபாடு பண்ண போறேன் அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு வழிமுறையெல்லாம் இல்லாம நீங்க எப்பொழுதும் போல இறை வழிபாடு செய்து பெருமாளுடைய படத்திற்கு துளசி மாலைகளை சாற்றி நீங்க தீபம் ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு பண்ணலாம். தானியம் அல்லாத உணவுகள், பழங்கள், பால், சமைக்காத உணவு இதையெல்லாம் நீங்க சாப்பிடலாம். இது நீங்க விரதம் இல்லாதவங்க இதை நீங்க கடைபிடிக்கலாம். இப்படி நீங்க கடைபிடித்தாலே பெருமாளுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியும். இந்த புதன்கிழமையோடு வரக்கூடிய ஏகாதசி நாள்ல பெருமாளுடைய நாமத்தை சொன்னாலே அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாள். அதனால அனைவரும் தவறாமல் இந்த ஏகாதசி தினத்துல விஷ்ணு பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். வருகின்ற புதன்கிழமை அன்று வரக்கூடிய இந்த சர்வ ஏகாதசி ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அற்புதமான ஒரு நாள். அனைவரும் தவறாமல் பின்பற்றி பெருமாளுடைய நாமங்களை சொல்லி இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெற்று செல்வ வாழ்க்கை வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணா இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும். பூஜை அறையில தவறாமல் இந்த ஒரு பொருள் துளசி இலையை வையுங்க. இது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு அன்றைய தினம் போயிட்டு வாங்க. அனைவரும் தவறாமல் கமெண்ட்ல ஓம் நமோ நாராயணா டைப் பண்ணுங்க.
இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.